உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியை பற்றி நம்ம பேச போறோம். இந்த சுக்கிர பகவான் ஆப்பட்டது இப்போ மேச ராசியில் இருக்கிறாங்க. இதற்கு முன்னாண்ட மீனத்துல ஒரு 4 மாசம் இருந்து உச்ச பலத்தோடு இருந்து ஒரு நல்ல பலன் தான் கொடுத்தாங்க. இப்ப மேச ராசியில் இருந்து ஜூன் மாசம் 29ஆம் தேதி பெயர்ச்சி ஆகிறாங்க. ரிஷப ராசிக்கு இந்த சுக்கிர பகவான் பெயர்ச்சியாகி அந்த சொந்த வீடான சுக்கிர பகவானின் சொந்த வீடான ரிஷப ராசிக்கே வர்றாங்க. கிட்டத்தட்ட ஒரு 28 நாள் இருப்பாங்க. இந்த சுக்கிர பகவானின் பலன்கள் கடக ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும்? இது போக நிறைய பேர் போன் பண்ணி கேட்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, என்ன சார் சுக்கிர பகவானுடைய பயிற்சி பற்றி அடிக்கடி போட்டுட்டு இருக்கிறீங்க, இது என்ன ஒரு ட்ரெண்டுங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படி இல்லை. சுக்கிர பகவான் உங்களுடைய ஜாதகத்தில் நல்லா இருந்தால் மட்டும்தான் ஒரு சுகபோக வாழ்க்கை, ஒரு நிம்மதியான வாழ்க்கை, ஒரு சந்தோஷமான வாழ்க்கை, ஒரு ஆடம்பரமான வாழ்க்கை. இதே சுக்கிர பகவான் உங்களுடைய ஜாதகத்துல கெட்டு போயிருந்தான்னு வச்சுக்கோங்களேன், அவங்க முகத்துல ஒரு நல்ல கலை இருக்காது, எப்பவுமே அழுத வண்ணமே இருப்பாங்க, ஒரு நல்ல திருப்தி இருக்காது, ஒரு நல்ல செழிசெழிப்பு இருக்காது, அவங்க வாழ்க்கையில நிம்மதியே இருக்காது. இது சுக்கிர பகவான் கெட்டு இருந்தால். அது போக சிலர் கலைத்துறையில் இருக்கிறாங்க, டிவிலையும் வர்றாங்க, படத்துலையும் நடிக்கிறாங்க. இப்போ இவங்களுக்கு அந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் ஆட்சியாகவோ இல்லை உச்சமாகவோ அந்த சுக்கிர பகவான் நட்பு வீடுகளில் இருந்தாலோ அவங்க இந்த ஃபீல்டில் ஜொலிக்க முடியும். இப்போ ஒரு உதாரணம் சொல்றேன். நடிகர் சிவகார்த்திகேயன் அவர் குறுகிய பீரியட்ல தன்னுடைய திறமையாலும் அறிவாலும் உயர்ந்த இடத்துக்கு வந்திருக்கிறார்.
இதற்கு காரணம் அந்த சுக்கிர பகவானின் துணை இல்லாமல் அவர் அந்த அளவுக்கு வளர்ச்சி அடைய முடியாது. ஒரு சிலர் வளர்ச்சி அடைகிறாங்க, அவங்க அப்பா இல்லை அவங்க தாத்தா இந்த சினி ஃபீல்டில் இருப்பாங்க, அவங்களுடைய சப்போர்ட்னால ஓரளவுக்கு தான் வளர்ச்சி அடையிறாங்க. ஆனால் சிவகார்த்திகேயன் நல்ல வளர்ச்சி அடைஞ்சு இன்னைக்கு நல்லா இருக்கிறாங்க. அதற்கு ஜாதகத்துல சுக்கிர பகவானின் துணை இல்லாமல் அவர் இந்த அளவுக்கு வளர்ச்சி அடைய முடியாது. அப்போ சுக்கிர பகவான் நட்பு ஸ்தானத்திலேயோ இல்லை ஆட்சியாகவோ இல்லை உச்சமாகவோ நீச்சபங்க ராஜயோகத்திலோ இல்லை சுபகிரகங்களின் பார்வை பெற்றோ அந்த சுக்கிர பகவான் ஜாதகத்தில் இருந்தால் மட்டும்தான் இந்த அளவுக்கு வளர்ச்சி அடைய முடியும். இப்போ ஒரு சிலருக்கு சுக்கிர பகவான் கெட்டு போயிருக்காங்க வச்சுக்கோங்களேன், அவங்க எதிர்பால் இனத்தவரால் கண்டிப்பாக பங்கப்படுவாங்க, பேர் கெடும், அவங்களுடைய புகழ் கெடும், அவங்களுடைய வளர்ச்சியுமே கண்டிப்பாக கெடும். தவறான பாதையில போவாங்க, தவறான நட்பு அதுல மாட்டிக்குவாங்க, அது போக சூதாட்ட வகையில போவாங்க. இதன் மூலியமாக சொத்தை இழப்பாங்க, தன் பேர் புகழை இழப்பாங்க, தன்னுடைய தகுதி தரத்தை குறைச்சிக்குவாங்க. இதுதான் சுக்கிர பகவான் ஒருத்தருடைய ஜாதகத்துல கெட்டு இருக்கிறது. அப்போ சுக்கிர பகவான் எங்கே உங்களுடைய ஜாதகத்துல இருக்கக்கூடாது அப்படின்னா 6ஆம் இடம், 7ஆம் இடம், 10ஆம் இடம், இந்த 3 இடங்களில் உங்களுடைய ஜாதகத்துல சுக்கிர பகவான் இருக்கக்கூடாது. அது ராசியில் இருந்தோ இல்லை லக்னத்தில் இருந்தோ நீங்க வேணா பாருங்க. அப்படி இருந்து அந்த தசை நடந்துச்சுன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பெரும் பிரச்சனைகள் தான் நீங்க சந்திக்க முடியுமோ ஒழிய தப்பிக்கிறதுக்கு வழியே இல்லை. ஆனா தப்பிக்கிறதுக்கு ஒரு வழி இருக்குது. எப்படின்னா, அந்த சுக்கிரன் இப்போ ஒரு 6ஆம் இடத்துல இருக்கிறாங்க வச்சுக்கோங்களேன். அப்ப அந்த சுக்கிரன் நின்ன ஸ்தானாதிபதி ஆட்சி பெற்றோ உச்சம் பெற்றோ இல்ல சுபகிரகங்களின் பார்வை பெற்றோ இருந்தால் அந்த கெட்ட விஷயத்திலிருந்து கண்டிப்பாக தப்பிச்சுக்க முடியும். அது போக சுக்கிர பகவானுக்கு ஒரு ஸ்பெஷல், ஒரு அரிய சக்தி என்ன அப்படின்னா, இறந்தவர்களை எழுப்பக்கூடிய சக்தி. அதாவது இறந்தவர்களுக்கு உயிர் கொடுக்க முடியும். இந்த சக்தி ஆகப்பட்டது சிவபெருமான் அவருடைய உபதேசத்தால் இந்த சுக்கிர பகவானுக்கு அந்த அரிய சக்தி ஆகப்பட்டது கிடைச்சிருக்குது. இப்போ அந்த சுக்கிர பகவானும் சிவபெருமானும் அதிநட்பு கிரகங்கள். அது போக குரு பகவானுக்கு கூட இந்த மாதிரி ஒரு அமைப்பு கிடைக்கல. குரு பகவானுக்கு சுக்கிர பகவான் மருமகன் தான். ஆனால் குரு பகவானுக்கு கூட அந்த மாதிரி ஒரு அமைப்பு கிடைக்கல. ஆனால் குரு பகவான் கிரகங்கள்ல மிக சுபகிரகம், மிக மிக சுபகிரகம். அப்படி இருந்தும் குரு பகவானுக்கு அந்த வரம் கிடைக்கல. இதே பெண்கள் எல்லாருமே தன்னுடைய கணவர் நல்லா இருக்கணும் அப்படின்னா சுக்கிர பகவானை வழிபடுவது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். இதே சனி பகவான் தான் எல்லாத்துடைய ஆயுளுக்கும் காரகன். அந்த சனி பகவான் வழிபடலாம். பெரும்பாலும் பெண்கள் சுக்கிர பகவானை வழிபடுவதால் கண்டிப்பாக அவங்களுடைய கணவன்மார்களுக்கு நல்லது. சரி, இப்போ நம்ம கடகராசிக்கு இந்த சுக்கிர பகவானுடைய பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். 5 பாயிண்ட் தான் நான் சொல்றேன் பாருங்க. இந்த சுக்கிர பகவான் கடகராசிக்கு 4, 11க்குரிய கிரகம். ஜூன் மாதம் 29ஆம் தேதி பெயர்ச்சியாகி ஆட்சி பெற்று 11ஆம் இடத்துக்கே வந்திருக்கிறாரு சுக்கிர பகவான் கடகராசிக்கு. அப்ப அந்த கடகராசிக்கு 11ஆம் இடத்துக்கு இந்த சுக்கிர பகவான் வந்திருக்கிறார் அப்படின்னா எந்த கிரகத்துக்கும் 11ஆம் இடத்தில் பாவ கிரகங்கள் வந்தாலுமே சுப பலனை தான் கொடுப்பாங்க. ஆனா சுக்கிர பகவான் தன்னுடைய சொந்த வீட்டுக்கே ஆட்சி பலத்தோடு வந்திருக்கிறாங்க. இந்த பலத்தோடு வந்ததுனால கடக ராசிக்காரங்களுக்கு பொருளாதாரத்துல, தன்னுடைய அறிவுல, தன்னுடைய திறமையால், தன்னுடைய வாழ்க்கை முன்னேற்றம், சுபகாரியங்கள், கணவன் மனைவிக்கு நல்ல சந்தோஷங்கள், ஒரு டைவர்ஸ் வருது, ஒரு பிரிஞ்சு போறாங்க, அவங்களுக்கும் பிரியக்கூடாத அளவுக்கு அவங்க மனசுக்குள்ள இந்த சுக்கிர பகவான் பூந்து அவங்களுக்கு நல்ல வாழ்க்கை நெறியை கற்றுக் கொடுத்து அவங்க ரெண்டு பேரும் ஒற்றுமையாக வாழ்வதற்கு வழி செய்வார். சில குடும்பங்கள் பிரிஞ்சே ஆகணும்னா கண்டிப்பாக அது பிரித்து வச்சிருவார்.
அப்ப இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த 11ஆம் இடம் என்பது லாபம், லாபம், லாபம் கடகராசிக்காரங்களுக்கு. அப்ப இந்த கடகராசிக்காரங்கள் இந்த பீரியட்ல நான் ஏதாவது தொழில் தொடங்கலாமா? ஏன்னா அஷ்டம சனியில ரொம்ப ரொம்ப பாதிக்கப்பட்டுட்டீங்க, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க. இந்த பீரியட்ல இருந்தாவது நான் எழுந்து நல்லபடியாக வாழ முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக வாழ முடியும். அதற்குண்டான வழி உங்களுக்கு இப்போ வந்திருக்குது. அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த பீரியடில் தொழில் ஆரம்பிக்கலாம், ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம், உங்களோட ஒரு பார்ட்னர் சேர்த்திக்கலாம், நல்ல வருமானம் கண்டிப்பாக கிடைக்கும். அது போக உங்களை சுற்றி உள்ளவங்களால, பெரிய மனிதர்களால, ஒரு விஐபினால, உங்களுடைய பழக்க வழக்கத்தால கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். இது எப்படி சொல்றேன் அப்படின்னா, அந்த சுக்கிர பகவான் 7ஆம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்க்குறாங்க. 11ஆம் இடத்திலிருந்து லாபஸ்தானத்திலிருந்து அந்த சுக்கிர பகவான் 7ஆம் பார்வையாக உங்க ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்க்கும்போது உங்களுடைய திறமைக்கு வாய்ப்பு, உங்களுக்கு வளர்ச்சி, வெளிநாடு போகக்கூடிய யோகம், உங்களுடைய கடனை கட்டுவீங்க, உங்க கஷ்டத்திலிருந்து கண்டிப்பாக வெளியில் வருவீங்க. இது உத்தமம், உறுதியாக நடக்கும். இது போக அதே சுக்கிர பகவானை சனி பகவானும் 3ஆம் பார்வையாக பார்க்கிறாங்க. அப்ப அந்த சனி பகவான் 3ஆம் பார்வையாக அந்த சுக்கிர பகவானை பார்க்கறதுனால சனியும் சுக்கிரனும் அதி நட்பு கிரகங்கள். அப்ப சனி பகவான் தொழிலை கொடுப்பாரு, சுக்கிர பகவான் பணத்தையும் கொடுப்பாரு, வளர்ச்சியையும் கொடுப்பாரு, நல்ல யோகத்தையும் கொடுப்பாரு, திடீர் லாட்ரி யோகத்தையும் கொடுப்பாரு. அதனால கண்டிப்பாக நீங்க நல்லா இருப்பீங்க. எந்த ரூபத்திலையும் கெட்டு போவதற்கு வாய்ப்பே இல்லை. உங்களுக்கு இப்போ இந்த கிரகங்கள் அடைவை பார்த்து இதில் ஏதாவது கெட்ட பலன் சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்குதா அப்படின்னா கண்டிப்பாக வாய்ப்பு இல்லை. ஒரே ஒரு வாய்ப்பு, அந்த செவ்வாயும் கேதுவும் சேர்ந்ததுனால அவசர முடிவுகள் எடுக்க வேண்டாம். உங்க ராசிக்கு 2ஆம் இடத்துல செவ்வாயும் கேதுவும் சேர்ந்திருக்கிறாங்க. அவசரப்பட்டு எந்த முடிவுகளும் எடுக்க வேண்டாம். இந்த டயத்துல அருமையான வாய்ப்புகள் வரும். யோசனை பண்ணி நிதானமாக முடிவெடுங்க, நல்லா இருப்பீங்க. இந்த பீரியட்ல நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வமே அதே சுக்கிர பகவானை வணங்கி வாங்க, அந்த சனி பகவானையும் வணங்கி வாங்க. இந்த பீரியட்ல வணங்கி வந்தால் கண்டிப்பாக நீங்க பிரார்த்தனை பண்ணுனது கண்டிப்பாக கிடைக்கும். நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் சொந்த பந்தத்துக்கும் ஷேர் பண்ணுங்க.
அது போக நிறைய பேர் நான் போடுற பதிவை நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. உங்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அது போக நிறைய பேர் ஜாதகத்தையும் அனுப்புகிறீங்க. நான் பார்த்து சொல்கிறேன். உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் உங்களுடைய லக்னத்திலிருந்தோ உங்களுடைய ராசியிலிருந்தோ அந்த சுக்கிர பகவான் எப்படி இருக்கிறாங்கன்னு பாருங்கள். என்ன தசா புத்திகள் நடக்குதுன்னு பாருங்கள். இன்றைக்கி வந்து நல்ல பலனை நான் சொல்கிறேன். ஆனால் உங்களுக்கு வந்து அதுக்கு எகென்ஸ்டாக பலன் நடக்குது அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் தான் குறை இருக்குது. அதனால் உங்களுடைய ஜாதகத்தையும் ஒரு முறை பார்த்து தெரிஞ்சுக்கிறது நல்ல விஷயம். பாருங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.